நேற்றே தூங்கும் போது பிளான் பண்ணி தான் படுத்திருந்தேன். காலைல தூங்கி எழுந்திரிச்சோன்னே இட்லி சுட்டு அதுக்கு சட்னி சாம்பார் வச்சிடலான்னு. அதே பிளானோட இட்லிக்கு மாவு கரைச்சி வச்சுட்டு குக்கரில் வந்து பருப்பு போட்டு விட்டாங்க. திடீர்னு ஜெய்க்குட்டி தூங்கி எழுந்திரிச்சோன்னே, அம்மா இட்லியை சுடுறீங்க, இட்லி வேணாமா தோசை சுட்டு கொடுத்துருங்கம்மா அப்படின்னு கேட்டுட்டான். சரி செய்யறதே செய்கிறோம், கடமைக்கு செய்யாமல் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு சரி தோசையே செய்யலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். எப்பயுமே அப்படிதாங்க, நாம ஒன்று நினைப்போம், அங்கே ஒன்று நடக்கும். இப்போ அவங்க நினைக்கிறது நடக்குதோ நாம நினைக்கிறது நடக்குதோ, ஆனால் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நாம தான் அதை செய்யணும். இதை ஒரு சில பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது பேர் தான் மொந்தை. அந்த காலத்தில் சொம்புலாம் கிடையாதுங்க, இந்த மண்ணு சொம்பு தான் வந்து மொந்தன்னு சொல்லுவாங்க. தண்ணி மொண்டு வச்சுட்டா போதும், ஒரு கால் மணி நேரத்தில் ஃப்ரிட்ஜு தண்ணி மாதிரி நல்லா ஜில்லுன்னு ஆயிருங்க. நம்ம வீட்டில் 4-5 இருந்துச்சு. சரி இதுக்கு மேலே இதை பயன்படுத்தலாம்னு சொல்லி கழுவி எடுத்து வச்சுட்டேன். எப்போல்லாம் ஜில்லுன்னு தண்ணி குடிக்கணும்னு தோணுதோ அப்போல்லாம் அதில் தண்ணி ஊற்றி வச்சு ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டா போதும், நல்லா குளு குளுன்னு இருக்கும் தண்ணி. அம்மா இன்னைக்கு மிக்சியில் சட்னி ஆட்டாமல் ஆயா உரல் கல் ஆட்டி தரும்ல, அதே மாதிரி ஆட்டி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. மிக்சியில் ஆட்டத்தை விடவே இந்த மாதிரி உரல் கல் ஆட்டும் போது டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கும் ஒன்றும் புதுசு இல்லை, அப்பப்போ நேரம் கிடைக்கும் போது இதில் ஆட்டுவேன். கல்யாணம் ஆனதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மிக்சி கிரைண்டர்லாம் இந்த கல் தாங்க. இப்போ தான் நம்ம மிக்சி கிரைண்டர்லாம் வாங்கிட்டோம். அப்போல்லாம் இப்படி தான் ஒரு 2 படி 3 படி அரிசி ஊற வச்சா கூடமே இந்த கல்லில் தான் ஆட்டணும். அதெல்லாம் உண்மையாலுமே ஒரு பொற்காலம் தாங்க. அரிசி ஊற வச்சோம் அப்படின்னா 2 படி 3 படி ஊற வச்சு ஒட்டுக்கா உட்காந்து ஆட்டுவோம். என்னுடைய கணவர் ஆட்டுவார், நான் தள்ளி தள்ளி விடுவேன். அப்போ நிறைய ஷேர் பண்ணி பேசுவோம். அந்த காலத்தில் வெயிட் லாஸ் மிஷினாக இதுதாங்க இருந்திருக்குது. கம்பு குத்துறது, நெல் குத்துறது, சட்னி ஆட்டுறது, இட்லிக்கு மாவு ஆட்டுறதுன்னு இதில் தான் ஆட்டி ஆட்டி உடல் பயிற்சி மாதிரி செஞ்சு எல்லாம் ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. ஒரு கப்பு பொட்டுக்கடலை, அதில் 4-5 வரமிளகா, கொஞ்சமாக வந்து பூண்டு, பச்சை கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு, இதுதாங்க. இதை மட்டும் போட்டு ஆட்டினோம்னாவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இருந்தாலும் போட்டு ஆட்டினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது நம்ம வீட்டில் இல்லை, அதனால் இருக்கிறத வச்சே போட்டு சட்னி ஆட்டியாச்சு. ஒரு பக்கம் சட்னி தாளிச்சிட்டு இன்னொரு பக்கம் பருப்பு குழம்பும் வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் தோசை சுட ஆரம்பிச்சாச்சு. குழந்தைங்களுக்கு என்னமோ பேப்பர் தோசை மாதிரி மெலிசா சுட்டால் தான் பிடிக்கும். ஆனால் எனக்கு அப்படி இல்லைங்க. ஒரு தோசை சுட்டாலும் நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக சுட்டு சாப்பிடணும், அப்போ தான் வயிறே அடங்கும். உங்களுக்கு பேப்பர் தோசை பிடிக்குமா இல்லை இந்த மாதிரி புசு புசுன்னு சாஃப்ட் தோசை பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.